ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்பு தான் வெத்து ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் கண்ணிராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் நிறையவே ஏற்பட்டுக்கிட்டிருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே கண்ணீரசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் கண்ணிராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கன்னி ராசிக்காரங்க சொந்த வந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில்தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் நன்மைகள் நடக்கப் போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் The cat sat on the இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்குது அதாவது கண்டக சனியோட தாக்கம் அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த சனியுடைய வக்ர பயிற்சி மூலமாக இன்னும் ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாறுதல் அப்படின்றது விரைவில் ஏற்பட போகுது அதாவது பார்த்தீங்கன்னா இது புதுசா ஒன்று சொல்கிறீங்களே எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன சனியுடைய வக்ர பயிற்சி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது சனி பயிற்சி மூலமாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தாரு இப்பவும் பார்த்தீங்கன்னா மீனராசி தான் உங்களுக்கு நாட்களாக மைனஸாக செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் இதைத்தான் சனியுடைய வக்கர பயிற்சி என்று சொல்வோம் இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கர பலன்களும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் கிடைக்க போகுது இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா பொது பலன்களாகவே இருந்தாலுமே கூட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இதன் மூலமாக நிச்சயம் ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் வரக்கூடிய இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இருக்கிறதுனால இந்த இத்தனை நாட்களாக உங்களுக்கு கிடைக்காமல் இருந்த உருவேப்பியோட பலன்கள் வந்து இந்த வருட கிரக மாற்றங்கள் மூலமாக முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை முன்னேற்றம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் இது அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிரிக்காத ஒரு வேலையை குடும்ப கட்டத்துக்காக செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற மாதிரியும் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சைடோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழிஞ்சிக்கிட்டு இருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போய்கிட்டு இருக்கு வக்கீலுக்கு தான் பல லட்சம் காசு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் எங்களுக்கு கேஸே முடிஞ்ச பாடே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க வரக்கூடிய நாட்களில் விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்க்கு வரப்போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருந்தது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் வெம்பரும் சங்கடங்கள் இருந்தும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க இருந்தாலுமே கூட உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு தான் நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தியிருப்பாங்க நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருந்துச்சுப்பீங்க நீங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தம்பள உயர்வோ பதவி உயர்வோ உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய முதல் கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்கப் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்து விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முனையை கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் தந்தை பாப்ப உங்களுக்கு வெற்றியை தரும் அந்த காலகட்டங்களில் கண்ணிராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா கண்ண கண்ணீராசி ஆண்களா பிறந்தோம் அப்படின்னு நிறைய நபர்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ இல்லை ஊர்க்காரப்பா நினைச்சிருவாங்களோ இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையே வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாவது சொசைட்டியை சபையை போட்டது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கத்திற்காக எங்களுடைய தண்ணீராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்தில் மூணு நாள் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும் ஆனாலும் இன்னைக்கு வரைக்குமே எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து முடிவதற்குள் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் இருவரும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் ராசினாவே அது கன்னிராசி அப்படின்ற ஒரு பெயர் இருந்தது ஆனால் இப்போ காதலில் அதிகமான தோல்விகளை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னிராசிக்காரங்க தான் டாப்பில் இருக்காங்க ஏன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிரும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக நின்று இருப்பாங்க ஏன்னா வேற ஜாதியாக இருக்குது நல்ல குடும்பமாக தெரியல நல்ல வேலை இல்லை இப்படி ஏதோ ஒரு ரீசனை சொல்லி அவங்களும் பக்தி கழிச்சிருப்பாங்க ஆனால் இங்கே வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாக விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இது நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோருமே ரொம்ப மனவேதனை பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம் சேமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிர போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மனகாக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மனங்காக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது நீங்க இப்ப கண்ணிராசிக்காரரை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூன்று லட்சம் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத கன்னிராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அறிவுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் விரைவில் உங்களுக்கு அமைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய அசுர வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது தவறான உறவு என்று தெரிந்தால் அது யாராக இருந்தாலும் சரி அது குடும்ப உறவாக இருக்கட்டும் நண்பராக இருக்கட்டும் தெரிந்தவராக இருக்கட்டும் இப்படி யாராக இருந்தாலும் சரி அது தவறான உறவு என்று தெரிய விரும்பி அந்த நபரை விட்டு உடனடியாக கண்ணீராசக்காரங்க விலகிக் கொள்வது வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லது